Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் முதல் பாடமான நிலைமின்னியல் அப்படிங்கிறதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின் பாயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய பதிவில் ஒரு புள்ளி மின் துகளால் உருவாக்கக்கூடிய நிலை மின்னழுத்த ஆற்றல் அதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? மின் இருமுனை ஒன்றினை சீரான மின்புலத்தில் வைக்கப்படும் பொழுது அதில் சேமிக்கப்படும் நிலை மின்னழுத்த ஆற்றலை கணக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மின் பாயம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ மின் பாயம் அது பார்க்கறதுக்கான இது. இப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ளஸ் கியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மின்னூட்டத்தை எடுத்துக்கிறேன். சரிங்களா? இந்த மின்னூட்ட இப்போ ப்ளஸ் கியூ அப்படின்னு மின்னூட்டம் இருக்கிறதுனால இது வந்து நேர் மின்னூட்டம். இதிலிருந்து மின் புலக்கோடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா வெளிநோக்கி அமைந்திருக்கும். இதுதான் புள்ளி மின்னூட்டம்னா எல்லா திசையிலும் வெளிநோக்கி மின்புலக்கோடுகள் அமைந்திருக்கும். சரிங்களா? இப்போ மின் பாயம்னு எதை சொல்றாங்க அப்படின்னா மின் புலக்கோடுக்கு குறுக்கே நம்ம ஏதாவது ஒரு பரப்பை எடுத்துக்கிறோம். இந்த பரப்பின் வழியே பாயும் மின்புலக்கோடுகளின் எண்ணிக்கையை தான் மின் பாயம்னு சொல்றாங்க. அப்போ ரொம்ப எளிமையா சொல்றதா இருந்தா கொடுக்கப்பட்ட பரப்பின் வழியே பாயக்கூடிய மின் புலக்கோடுகளின் எண்ணிக்கை மின் பாயம் என வரையறுக்கப்படுகிறது. சரிங்களா? இப்போ இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பரப்புகளை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த இரண்டு பரப்புகளும் மின் புல கோடுகளுக்கு குறுக்கே நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பரப்பின் வழியே பாயக்கூடிய மின்புல கோடுகளின் எண்ணிக்கையை தான் மின் பாயம் அப்படின்னு சொல்கிறோம். இதுல இருந்தே உங்களுக்கு தெரியும் வெறும் கோடுகளின் எண்ணிக்கையை மட்டும்தான் பாயம்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஒரு ஸ்கேலார் அலகு. சரிங்களா? இது வெக்டார் அலகு கிடையாது, ஒரு ஸ்கேலார் அலகு. இப்போ இதை எந்த குறியீட்டால் குறிப்பிடுவாங்கன்னா கிரேக்க எழுத்தான பை அப்படின்னு சொல்லிட்டு கீழே இ அப்படிங்கிறது போடணும். ஏன் அப்படின்னா இதே மாதிரி காந்த பாயம் உள்ளது. அப்போ காந்த பாயத்துக்கு பை பி அப்படின்னு சொல்லி எடுத்துப்பாங்க. இங்கே நம்ம மின் பாயம் பார்க்கறதுனால பை இ அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக் அப்படிங்கிறதுனால இ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இதோட அலகு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா newton metre square coulomb -1. இந்த அலகு எப்படி வந்துச்சு அப்படின்னா மின்புல பாயத்துக்கான சமன்பாடு இருக்குது. அந்த சமன்பாட்டில இருந்து இந்த ஃபார்முலாவை கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து இந்த படத்தை பாருங்க. இப்போ இது மின்புலக்கோடுகள் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதில் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு பரப்பு எடுத்துக்கிறேன். ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்பு எடுத்துக்கிறேன். சரிங்களா? செங்குத்தாக உள்ள பரப்பை எடுத்துக்கிறோம். இதுக்கு மின் பாயத்தை எப்படி கணக்கிடுறது? வரையறையை பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சொல்லியிருப்பாங்க, அந்த பரப்பின் வழியே பாயக்கூடிய கோடுகளின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே நம்மளால் என்ன பண்ண முடியாது, கோடுகளை எண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, எத்தனை கோடு பாயுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா அப்படின்னா ரொம்ப எளிமையான ஃபார்முலா. இங்கே இருக்கக்கூடிய மின் புலமும் மின்புலத்தோட மதிப்பு இ, அதையும் இந்த பரப்பையும் பெருக்கணும்னா அதன் வழியே போகக்கூடிய கோடுகளின் எண்ணிக்கையை கணக்கிடலாம். இப்போ ரொம்ப எளிமையாக pi E is equal to EA அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ இதிலிருந்தே நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த மின் பாயத்திற்கான அலகை எழுதிடலாம். ஏன்னா இ அப்படிங்கிறது மின் புலம், அதற்கான அலகு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈயோட அலகு பார்த்தீங்கன்னா நியூட்டன் கூலும் -1, இது மின் புலத்திற்கான அலகு. ஏ அப்படிங்கிறது பரப்பு, பரப்பின் அலகு மீட்டர் ஸ்கொயர். ஸோ அதனால் newton coulomb inverse metre square, இதுதான் மின் பாயத்திற்கான அலகு. இப்போ இந்த நேர்வில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த பரப்பு எப்படி இருக்குது அப்படின்னா மின் புலத்திற்கு செங்குத்தாக எடுத்திருக்கிறோம். சரிங்களா? இதே இது மின் புலத்திற்கு இணையாக இந்த பரப்பை எடுத்திருக்கிறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, கோடுகள் சுழி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஃபார்முலாவே நம்ம இன்னும் தெளிவாக பார்க்கணும். எப்படி அப்படின்னா, ஓகே, இப்போ இந்த ஃபார்முலா பாருங்க, phi is equal to E vector dot A வெக்டார்னு சொன்னேன். பையோட மதிப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்கேலார். அப்போது இதை வந்து புள்ளி பெருக்கல் பண்ணிங்கன்னா EA cos தீட்டான்னு கிடைக்கும். இதுதான் மின் பாயம் கணக்கிடுவதற்கான சமன்பாடு. இதில் டீட்டா அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, மின் புலத்திற்கும் நம்ம ஒரு பரப்பு எடுத்திருக்கோம்ல, இந்த பரப்பிற்கு ஒரு குத்துக்கோடு வரையணும். சரிங்களா? இந்த குத்துக்கோட்டுக்கும் இடைப்பட்ட கோணத்தை தான் எதை எடுத்துக்கணும், டீட்டான்னு எடுத்துக்கணும். நல்லா கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குத்துக்கோட்டுக்கும் மின் புலத்திற்கும் இடைப்பட்ட கோணத்தை தான் டீட்டா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். அப்போ இங்கே குத்துக்கோடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குத்துக்கோட்டுக்கும் மின்புலத்திற்கும் இடைப்பட்ட கோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 டிகிரி. ஸோ டீட்டாவோட மதிப்பு 90 டிகிரியா? இந்த 90 டிகிரி இதில் பிரதியிடுங்க. இப்போ காஸ் 90ஓட மதிப்பு என்னது, 0. அப்போ இது எல்லாமே நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ பாயமே இங்கே இருக்காது. படத்தில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், இந்த பரப்பு வழியாக எந்த கோடுகளும் உள்ளே போகலை. சமன்பாட்டின்படி பார்த்தாலும் மின் பாயம் இங்கே 0 தான். சரிங்களா? இதே இதுக்கு முந்தைய பதிவு பாருங்க, இதான அந்த பரப்பு. இந்த பரப்பிற்கு நான் ஒரு குத்துக்கோடு வரைகிறேன், அதான் இது என் கேப். இந்த என் கேப்போட திசையும் மின்புலத்தின் திசையும் ஒரே திசையில் இருந்ததால டீட்டாவோட மதிப்பு 0 டிகிரி. அப்போ EA cos 0 டிகிரின்னு போடுவீங்க. 0ஓட மதிப்பு காஸ் 0ஓட மதிப்பு 1, அப்போ EAன்னு கிடைக்கும். இப்போ இங்கே மின் பாயம் கிடச்சிருக்கு. சரிங்களா? அடுத்த பதிவு இதுதான். ஒரு டீட்டாங்கிற கோணத்தில் சாட்சி வச்சிங்கன்னா இப்போ என்ன கிடைக்கும், EA cos தீட்டான்னு கிடைக்கும். என்ன கோணமோ அதை இங்கே பிரதியிட்டுக்க வேண்டியதான். சரிங்களா? இதுதான் மின் பாயத்துக்கான மதிப்புகளை கணக்கிடுறது. ஸோ இதை வச்சு இப்போ இன்னொரு ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாம்.
100 நியூட்டன் கூலும் இன்வர்ஸ் மதிப்புடைய சீரான மின்புலம் நிலவும் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள 5 சென்டிமீட்டர் மற்றும் 10 சென்டிமீட்டர் பக்கங்கள் கொண்ட செவ்வகத்தை கடக்கும் மின்பாயத்தை கணக்கிடுக. கொடுக்கப்பட்ட கோணம் டீட்டா ஈக்குவல் டு 60 டிகிரி. ஒருவேளை டீட்டா சுழி எனில் மின்பாயம் என்ன? என்ன என்ன வேல்யூலாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. முதல்ல ஒரு பரப்பு, செவ்வக வடிவ பரப்பு இருக்கு. இந்த பரப்பை தான் மின் புலத்தில் வைக்கிறாங்க. இந்த பரப்போட நீளம் அகலம் கொடுத்துட்டாங்க. அப்போ எளிதாக இதோட பரப்பு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக சீரான மின்புலத்தோட மதிப்பும் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு கோணத்தில் வச்சுருக்காங்கன்னா 60 டிகிரி கோணத்தில் வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ இதிலிருந்து நம்ம என்ன கணக்கிடலாம், இந்த பையோட மதிப்பை கணக்கிடுவோம். அப்போ formula phi is equal to EA E vector dot EA vector, ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா EA cos theta, இக்கு பதிலாக 100, ஏக்கு பதிலாக 5 இன்ட்டு 10 இன்ட்டு ரெண்டுலேயுமே சென்டிமீட்டருக்கு. ஸோ 10 power -2 10 power -2 டோட்டலாக 10 power -4 போட்டேன், இன்ட்டு cos 60. சரிங்களா? இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், பையோட value 0.25 newton metre square coulomb இன்வர்ஸ்னு கிடைச்சிருக்கு. இது டீட்டாவோட வேல்யூ 60 டிகிரியாக இருந்தால், ஒருவேளை டீட்டா 0 டிகிரியாக அமைந்தால் மின் பாயத்தோட மதிப்பு என்னவாக அமையும்? Phi E is equal to E vector dot A vector is equal to EA. சரிங்களா? ஏன்னா cos 0ஓட வேல்யூ 1, அப்போ வெறும் EAன்னு தான் கிடைக்கும். ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 0.5 newton metre square coulomb inverse 1. அப்போது 0 டிகிரியாக இருந்தால் பாயம் பெருமமாக இருக்குது, 60 டிகிரியாக இருந்தால் பாயம் என்னவா இருக்குது, அதை விட கொஞ்சம் குறையுது. இப்போ அப்படியே குறைச்சிக்கிட்டே போனீங்கன்னா இந்த அளவுக்கு வரும்போது 90 டிகிரியாக வரும்போது பாயம் என்னவா மாறிடும், 0வாக மாறிடும். சரிங்களா? அதான் இந்த எடுத்துக்காட்டில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பாருங்க, சீரற்ற மின்புலமாக இருந்தால், சரிங்களா, அங்கே ஏதேனும் ஒரு வடிவமுள்ள ஒரு பரப்பிற்கு மின் பாயம் எப்படி கணக்கிடுறது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது சீரான மின்புலமாக இருந்தால் மட்டும்தான் எப்படி மின் பாயம் கணக்கிடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ சீரற்ற மின்புலமாக இருந்தால், இந்த நீங்கள் படத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், மின்புலத்தோட கோடுகள் இணையாக அமையாமல் இந்த மாதிரி வெளிநோக்கியவாறு போட்டிருக்காங்க. இப்படி போட்டிருந்தாங்கன்னா இந்த மின்புலம் சீரற்ற மின்புலம். இங்கே ஏதோ ஒரு வடிவம் உள்ள ஒரு பொருள் இருக்குது. நம்ம குறிப்பிட்ட வடிவம்னு சொல்ல முடியாது, செவ்வகமோ சதுரமோ இல்லை வட்டமோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. அதுவும் ஒரு சீரான வடிவமற்ற, சரிங்களா, ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதோட மின் பாயம் கணக்கிடுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம் இந்த பரப்பை, அதாவது தட்டையாக இல்லாத இந்த பரப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா சிறு சிறு பகுதிகளாக பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி Del A1, del A2, del A3 இந்த மாதிரி சிறு சிறு பகுதிகளாக பிரிச்சிடறோம். ஏன் அப்படின்னா இப்படி சிறு சிறு பகுதிகளாக பிரிக்கும் பொழுது ஒவ்வொரு சிறு பகுதியையும் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? தட்டையாக எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி அப்படி எடுத்துக்க முடியாது, ஏன்னா அது தட்டையாக இல்லை. இப்போ அந்த தட்டையாக இல்லாத அந்த பகுதியை ரொம்ப சின்ன சின்ன பகுதிகளாக பிரிக்கும் பொழுது அது எதா மாறிடுது? தட்டையாக மாறிடுது. ஸோ இந்த சிறு பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா இந்த பெரிய பகுதி கிடைக்குது. இதே மாதிரி மொத்த பரப்பளவு ஏக்குமான மின் பாயத்தை எப்படி எழுதலாம் அப்படின்னா E1 vector dot del A1, அடுத்தது E2 vector dot del A2. ஏன்னா மின்புலத்தோட மதிப்பு பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் இருக்கும், E1 E2 அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் E1 E2 மாற்றிக்கிட்டே போகிறோம். அதே மாதிரி பரப்பையும் பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் del A1 del A2 அந்த மாதிரி மாற்றிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். இப்போ இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? மொத்தமாக இதை summation of EI into del AI அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டெல் ஏயோட மதிப்பு 0வை நோக்கி சென்றால், அதாவது A1க்கும் A2க்கும் இடைப்பட்ட தொலைவு மிக மிக குறைந்து 0வாக ஆனால் இதை எப்படி எடுத்துக்கலாம்? தொகையிடலுக்கு எடுத்துக்கலாம். அப்படி தொகையிடல் பண்ணும் பொழுது சம்மேஷனுக்கு பதிலாக இங்கே என்ன போட்டுக்கிறோம்? இன்டகிரேஷன் போட்டுக்கிறோம். E vector dot dA vector அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ இதுக்கு அடுத்ததாக மூடிய பரப்புகளுக்கு ஒரு க்ளோஸ்டு சர்ஃபேஸாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி மூடிய பரப்பாக இருக்குது, இது வழியாக சீரற்ற மின்புலம் இருக்குது. இப்போ இதுக்கு எப்படி நம்ம மின் பாயம் கணக்கிடுவது அப்படின்னா ரொம்ப எளிமையாக கணக்கிடலாம். அதே ஃபார்முலா தான், phi is equal to integration of E vector dot dA vector. இந்த இடத்துல ஒரு க்ளோஸ்டுன்னு போட்டுக்கணும், இந்த பபுள் போடணும் இன்டகிரேஷனில். ஏன் அப்படின்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய பரப்பானது மூடிய பரப்பாக உள்ளதால் இந்த இடத்துல ஒரு பபுள் வந்து நம்ம சேர்த்துக்கணும். சரிங்களா? இதுதான் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மின் பாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு என்ன கேட்பாங்க? 2 மார்க்கில் கேட்பாங்க. மின் பாயத்தை வரையறு, அதன் அலகை கூறுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த டெஃபினிஷன் நீங்கள் எழுதணும். மின்புல கோடுகளுக்கு குறுக்கே அமைந்த குறிப்பிட்ட பரப்பு ஒன்றின் வழியே பாயும் மின்புல கோடுகளின் எண்ணிக்கை மின் பாயம் எனப்படும். சரிங்களா? இதோட அலகு newton metre square coulomb inverse தான் இதோட அலகாக எடுத்துக்கணும். ஸோ இதோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதற்கு அப்படின்னா இதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய காஸ் விதிக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம காஸ் விதி அப்படிங்கிறது அடுத்த பதிவில் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.